வல்லவனுக்கு வல்லவன் ஊர் உலகத்துல எங்கேயாவது இல்லாமலா போயிருவான் அப்படின்னு அந்த மூணாவது பொம்பளை ரோசமா கேட்ட உடனே அந்த துல்லிய பார்வைக்காரனும் ரொம்ப கோபமாயிட்டான். அவனை தேடி அவன் கிளம்பிட்டான். அவனோட இந்த ரெண்டு பேரும் கிளம்பிட்டானுங்க. கிளம்பி அடுத்த நாட்டுக்கே போயிட்டானுங்க. அங்க அந்த நாடு பாட்டு சோகமா கிடந்துச்சு, வெசனமா கிடந்துச்சு. ஏன் சோகமா கிடக்குன்னு கேட்டதுக்கு வெசனமா மக்கள் விரவிச்சானுவ. எங்க இளவரசிக்கு தீராத வியாதி, சாக கிடக்குறா. அவ குணமாகணும்னா மூலிகை மலை உச்சியில இருக்கிற ஒரு பச்சை இலைய கொண்டு வரணுமா வைத்தியர் சொல்லிட்டாரு. அந்த இலைய கொண்டு வர்றதுக்கு யாராலையும் முடியல. என்ன செய்யறதுன்னு புரியல. அந்த இலைய ஆறு மணி நேரத்துல கொண்டு வரணும், எவன் போறது, என்ன செய்யறதுன்னு புரியாம அதான் நாடே சோகமா கிடக்கு. கேட்ட உடனே மூணு பேரும் மூலிகை மலைக்கு கிளம்பிட்டானுவ. போய் சேர்ந்துட்டானுவ. கீழே இருந்து அந்த மலை உச்சிய சரியா நுணுக்கமா பார்த்து மூலிகைய குறுப்பா கண்டுபிடிச்சு சொன்னா துல்லிய பார்வைக்காரன். அவன் சொன்ன இடத்த சரியா குறுபார்த்து அம்பு விட்டான் அந்த கூர்வில்லக்காரன். வில்லுப்பட்டு விழுந்துகிட்டு இருந்த அந்த இலைய நொடியில பறந்து போய் எடுத்துக்கிட்டு மின்னல் ஓட்டமா ஓடி வந்தான் மின்னல்காரன். மின்னலா ஓடி வந்து இலைய கொண்டு வந்து இளவரசி கிட்ட கொடுக்க அடுத்த நிமிஷமே குணமாயி போயிட்டா. அப்புறம் என்ன, மூணு பேருக்குமே பாராட்டு மழைதான், பொன் பொருள் மழைதான். அவங்க மூணு பொண்டாட்டிய கழுத்திலையும் நகை நட்டு கொண்டாட்ட மழைதான். வல்லமைகளின் சேர்க்கை வளமைகளின் வாழ்க்கை. குழி பறிக்காத கூட்டு திறமை குன்றின் மேல் வைக்கும். திரை கடலோடியும் திரவியம் தேடுமாம் அதீத திறமை. திறமை கடவுள் உனக்கு கொடுக்கும் வரம், அதன் பயன்பாடு நீ கடவுளுக்கு தரும் பரிசு. குறை குறையா கடந்தாலும் ஒத்துமை சேர்ந்தா வெற்றிதான். நிற நிறையா நிறைஞ்சிருந்தாலும் ஒத்துமை இல்லைன்னா தோல்விதான். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், விளங்காதவனுக்கு புதையலும் சூனியம்.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம்.